நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க மட்டும் தனியாக தெரியணும், ஸோ மற்றவங்க எல்லாம் நமக்கு கீழே தான் இருக்கணும்னு பார்த்தோன்னா ஒரு கண்ட்ரி மட்டும், பர்டிகுலர் கண்ட்ரி மட்டும் இப்படி பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு வராங்க. அது யாருன்னு நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ டெக்னாலஜியில் பல விஷயங்களில் பார்த்தீங்கன்னா வளர்ந்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ இவங்க தான் சைனா. இவங்க அப்படி என்ன தாண்டா பண்ணிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே 3G 4G 5G use பண்ண சொல்ல பார்த்தீங்கன்னா அவங்க 10Gயை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது எவ்வளோ ஸ்பீடில் ஒர்க் ஆகிக்கிட்டு இருக்குது, ஸோ எவ்வளோ நேரத்தில் எவ்வளோ ஜிபி நம்ம டவுன்லோட் பண்ணலாம், எல்லாத்தையும் நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோரும் லைக்கை கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டெக்னாலஜி வேர்ல்டில் நம்ம வளரணும், நம்ம கண்ட்ரி வளரணும்னு பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கண்ட்ரிக்காகவே இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா பல டெக்னாலஜிகளை கண்டுபிடிச்சிட்டு வராங்க. ஸோ அதில் ஃபஸ்ட்டாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம சீனா தான் சொல்லுவோம். ஏன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட சாட் ஜிபிடியே தோக்கடிச்சு டீப் சீக் ஸோ வேறு லெவல் ஹைப்பை கொடுத்துக்கிட்டு இருக்குது. ஸோ நிறையவே பூமிங் ஆகிக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுற சாட் ஜிபிடி, அதாவது பார்த்தீங்கன்னா சாட் ஜிபிடிலாம் கிடையாது ப்ரோ, டீப் சீக்கை யூஸ் பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். அந்த மாதிரி சொல்கிற மாதிரி தான் சைனா ஒரு கண்டுபிடிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ வேறு ரகத்தில் இருக்குது, நல்லாவும் அப்டேஷனில் இருக்குது. ஸோ நிறைய மக்கள் விரும்பி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. அது யூசர் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது. அதாங்க மெயினான விஷயம். ஏன்னா ஒருத்தவங்களுக்கு யூஸருக்கு நல்லா யூஸ் பண்ண முடிஞ்சதுன்னா அதை இன்னொருத்தவங்க சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக இப்போது நிறைய பேருக்கு பிடிச்சி போய் சாட் ஜிபிடிலாம் விட்டுருங்க ப்ரோ, டீப் சீக்கு வாங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் டீப் சீக் யூஸ் பண்ணியிருக்கீங்களா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு வீடியோக்கு லைக்காக கொடுத்துருங்க. டே டு டே லைஃப்பில் பார்த்தீங்கன்னா இந்த நெட்ஒர்க், அதாவது பார்த்தீங்கன்னா மொபைல் டேட்டா எவ்வளோ யூஸ் ஆகுதுன்னு உங்களுக்கே தெரியும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிம்மை பொறுத்து இருக்குது. ஒருத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 5G நல்லாவே கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க, ஒருத்தவங்களுக்கு 4G கிடைக்கலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பேச்சு போய்கிட்டு தான் இருக்குது. ஸோ அவங்களோட சிம்மை பொறுத்த வரைக்கும். ஆனால் இங்கே பார்த்தா இவங்க தனித்துவமாக தெரியணும். ஸோ நாங்கள் மட்டும் யாருக்குமே அடிமை கிடையாதா, நாங்கள் தான்டா எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணணும் அந்த மாதிரி சொல்கிற மாதிரி தான் சைனா பார்த்தா 10Gயை கண்டுபிடிச்சி விட்டுருக்காங்க. ஸோ இது வேறு லெவல் பூமிங் ஆகிக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். நெட்ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா 2Gயில் ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்ததுலேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா 3G வந்தது, 4G வந்தது, இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக 5G ஓடிக்கிட்டு இருக்குது நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஆனால் நம்ம கண்ட்ரியை தவிர மற்ற கண்ட்ரி எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டெவலப் ஆகிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அந்தந்த கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா நிறைய டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா வளர்ந்துக்கிட்டே இருக்குது. நம்ம கண்ட்ரி அதாவது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வளருது, ஆனால் அதிகமாக வெளியே தெரியலன்னு தான் சொல்லணும் இந்த மாதிரி. ஓகே, இந்த 10GB நெட்ஒர்க்கிங்கை எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஹிவாய் இந்த ஒரு, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கம்பெனி, டெக்னாலஜி கம்பெனியும் ஸோ சீனாவோட யூனிகாம் இந்த ஒரு தொலைத்தொடர்பு கம்பெனி, இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கம்பைன் பண்ணி தான் இந்த ஒரு 10Gயை பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருக்காங்க. எந்த பிளேஸில் இதை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்கன்னு நான் சொல்கிறேன். சியோங்கான் இந்த நியூ இந்த மாதிரி சீனாவில் இருக்கிற இந்த ஒரு பர்டிகுலர் பிளேஸில் தான் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நேமும் வச்சுருக்காங்க, 10G standard broadband network இந்த மாதிரி ஒரு பேரை வச்சு. ஸோ சீனாவில் பார்த்தீங்கன்னா இப்போ வைரல் ஆகிக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். நிறைய பேர் இதோட ஸ்பீடை பற்றி தான் பேசிக்கிட்டு வராங்க. ஏன்னா இது அவ்வளோ ஸ்பீடில் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகிக்கிட்டு இருக்குது. நம்மளாம் பார்த்தீங்கன்னா 5G கொஞ்சம் கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா நம்ம டவுன்லோட் பண்ண சொல்ல நெட்ஒர்க்கிங் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா குறையுது, ஏறுது, இந்த மாதிரி இருக்குது. ஒரு ஒரு பிளேஸை பொறுத்து பார்த்தீங்கன்னா இந்த நெட்ஒர்க் எல்லாமே மாறிக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். நீங்கள் மொபைல் யூஸ் பண்ண சொல்ல உங்களுக்கு நெட்ஒர்க் எப்படி கிடைக்குதுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் எந்த சிம் வச்சுருக்கீங்களோ அந்த சிம்மை வச்சு தான் இந்த ஒரு நெட்ஒர்க்கிங்கும் அமைய போகுது. நீங்கள் எதனா இந்த 10G நெட்ஒர்க்கிங்கை வச்சு எதனா டவுன்லோட் பண்ணிட்டாக்கா ஸோ அது எவ்வளோ எம்பி ஸ்பீடில் டவுன்லோட் ஆகுதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா 9834 Mbps இந்த அளவு ஸ்பீடில் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆகிக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 9 MB ஸ்பீடில் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆகுதுன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் என்ன, பதிவிறக்கும் வேகம் பார்த்தீங்கன்னா 1008 MB. So அவ்வளோ குயிக்காக பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆகிடும்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நினச்சி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நம்ம இந்தியாவில் இந்த மாதிரி 10Gலாம் வரதுக்கு எவ்வளோ நாட்களாகவும் எத்தனை காலங்களாகவும் மறக்காமல் கமெண்ட்டை சொல்லிவிட்டு வீடியோ பிடிச்சா லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணிட்டு சந்திர டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நல்ல கன்வர்சேஷனில் சந்திக்கலாம். பாய்.